அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். இரண்டாக உடையும் காங்கிரஸ் கட்சி, தவெக ஆதரவு தேசிய காங்கிரஸ் கட்சி, திமுக ஆதரவு மாநில காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் கட்சி வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிக தொகுதிகளை எதிர்பார்க்கிறது. அவர்கள் திமுகவிடம் மூன்று டிமாண்டுகளை வைத்துள்ளார்கள். ஒன்று, அறுபது தொகுதிகள் வேண்டும். கடந்த முறை இருபத்தைந்து தொகுதிகள் தான் ஒதுக்கியிருந்தீர்கள். இந்த முறை இருபத்தைந்து தொகுதிகளை ஒதுக்கினால் கண்டிப்பாக அது சரிப்பட்டு வராது. காங்கிரஸ் கட்சி வளர்ச்சி பெற வேண்டும் என்றால் எங்களுக்கு அதிக தொகுதிகள் வேண்டும். பீகார் தேர்தலில் நாங்கள் தோல்வியடைந்து விட்டோம் என்று நீங்கள் கூறுவதை நாங்கள் ஏற்க முடியாது. சமீபத்தில் கேரளாவில் நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் நாங்கள் வலிமையாக வெற்றி பெற்றுள்ளோம். மேலும் தென் தமிழகத்தில் எங்களுக்கான செல்வாக்கு அப்படியே தான் உள்ளது. எனவே அறுபது தொகுதிகள் வேண்டும். இரண்டாவது, ஆட்சி அதிகாரத்தில் பங்களிக்க வேண்டும். அமைச்சரவையில் எங்களுக்கு இடம் அளிக்க வேண்டும். பல தேர்தல்களாக நாங்கள் உங்களோடு தான் கூட்டணியில் இருந்து வருகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் திமுக வெறும் தொண்ணூற்றி நான்கு இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றிருந்தது. எங்களது ஆதரவில் தான் நீங்கள் அப்பொழுது ஆட்சி அமைத்தீர்கள். அப்பொழுது கூட எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்களிக்கவில்லை. அதே சமயத்தில் மத்தியில் நாங்கள் ஆட்சி அமைக்கும் பொழுது எங்களோடு நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற்றீர்கள். அதை உணர்ந்து இந்த முறை எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்களிக்க வேண்டும். மூன்றாவது, கண்டிப்பாக ஒரு துணை முதலமைச்சர் பதவியை வழங்க வேண்டும். இந்த மூன்று நிபந்தனைகளுக்கும் ஒப்புக்கொண்டால் நாங்கள் கூட்டணிக்கு வர தயார். அப்படி இல்லை என்றால் இருக்கவே இருக்கிறது தவெக. தாவேகாவிற்கும் நல்ல செல்வாக்கு உள்ளது. தாவேகாவோடு நாங்கள் கூட்டணி அமைப்போம் என காங்கிரஸ் கட்சி கூறியுள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் திமுக மிகுந்த அதிருப்தியில் இருந்து வருகிறது. மேலும் தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய டெல்லி முகமாக பார்க்கப்படக்கூடிய பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் விஜயை அவரது இல்லத்தில் சந்தித்து ஒரு மணி நேரம் ஆலோசனை நடத்தினார். அதன் பின்பு தமிழகம் பீகாரை விட மோசமாக உள்ளது, பீகாரை விட அதிக கடன் பெற்ற மாநிலமாக உள்ளது, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என கூட்டணியில் இருந்து கொண்டே திமுகவை விமர்சனம் செய்தார். ஆனால் அவர் மீது காங்கிரஸ் கட்சி எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என முக.ஸ்டாலின் வருந்துகிறார். மேலும் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ஒரு சிலர் அவருக்கு ஆதரவாகவும் ஒரு சிலர் திமுகவுக்கு ஆதரவாகவும் பேசி வருவது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காங்கிரஸ் கட்சியினுடைய மேலிட தலைமை மற்றும் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் என அனைவருமே திமுகவோடு தான் கூட்டணி அமைக்க வேண்டும், தாவேகாவோடு கூட்டணி அமைப்பது தற்கொலை முயற்சிக்கு சமம் என்று கூறி வருகிறார்கள். குறிப்பாக காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவரான பா.சிதம்பரம் அவர்கள் திமுகவோடு மட்டுமே கூட்டணி காங்கிரஸ் கட்சி அமைக்க வேண்டும், தவெக ஒரு தேர்தலை கூட சந்திக்கவில்லை, அவர்களுக்கு என்ன வாக்கு வங்கி இருக்கிறது என்று கூட தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது எதன் அடிப்படையில் நாம் தாவேகாவோடு கூட்டணி அமைக்க முடியும்? எனவே தவெக முதலில் அவர்கள் வெற்றி பெற்று தாங்கள் யார் என்பதை நிரூபிக்கட்டும், அவர்களது வாக்கு வங்கி என்ன என்பதை நிரூபிக்கட்டும். இந்த தேர்தலில் நாம் திமுகவோடு தான் போட்டியிட வேண்டும் என கட் அண்ட் ரைட்டாக கூறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் காங்கிரஸ் கட்சியில் உள்ள இளம் தலைவர்கள் பிரியங்கா காந்தி போன்றவர்கள் விஜயோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என தொடர்ச்சியாக கூறி வருகிறார்கள். மேலும் கேரள மாநில காங்கிரஸ் கட்சி, புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சியும் விஜயோடு கூட்டணி அமைத்தால் நாம் வரும் தேர்தலில் கேரளா, புதுச்சேரியில் வெற்றி பெற்று விடலாம் என கூறி வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இவற்றை கருத்தில் கொண்டு வரும் பொங்கலுக்கு முன்பாக காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில சட்டமன்ற உறுப்பினர்களை சந்திக்க ராகுல் காந்தி ஏற்பாடு செய்துள்ளதாகவும், மேலும் தென் தமிழகத்தினுடைய அரசியலை பிரியங்கா காந்தி தான் கவனித்து வருகிறார். பிரியங்கா காந்தி தவெகவோடு கூட்டணி அமைக்க முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார் என்று சொல்லப்பட்டு வருகிறது. ஒருவேளை தவெகவோடு காங்கிரஸ் கட்சி கூட்டணி அமைத்தால் காங்கிரஸ் கட்சியே இரண்டாக உடையும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. மூப்பனார் காலத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி உதயமானது போன்று தற்பொழுது ப சிதம்பரத்தின் தலைமையில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி உதயமாகலாம் என்று சொல்லப்பட்டு வருகிறது. தவெக ஆதரவை தேசிய காங்கிரஸ் கட்சி எடுத்தால் திமுக ஆதரவு என்ற ஒரு நிலையை உருவாக்க ப சிதம்பரம் தலைமையில் ஒரு காங்கிரஸ் கட்சி உருவாகலாம் என்று சொல்லப்பட்டு வருகிறது. அவ்வாறு ஒரு புதிய காங்கிரஸ் கட்சி உருவானால் அதில் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் இணையலாம். குறிப்பாக காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழக தலைவராக இருந்து வரக்கூடிய செல்வப்பெருந்தகை, Peter Alphonse, Gopanna, Vishnu Prasad, K S Alagiri போன்றவர்கள் அதில் இடம்பெறலாம் என்று சொல்லப்பட்டு வருகிறது. அவ்வாறு ஒரு வாய்ப்பு இல்லை என்றாலும் கூட தேசிய காங்கிரஸ் கட்சியின் நிலைப்பாட்டில்தான் காங்கிரஸ் கட்சி உடையுமா உடையாதா என்ற நிலைப்பாடு இருப்பதாக கூறப்படுகிறது. நன்றி.